டை ஆ சூப்பர் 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 super. நோடிக்கை இருக்குதா, நோடிக்கை இருக்குதா. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது.
உரத்துப்பட்டி அழகுசாமி மாடு.
ஆற வயல் சமையல் மேஸ்திரி மாடியா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. தான் அந்த வீர தமிழச்சி கொடுத்து விடுங்க. இங்க கவனிங்க, வீர தமிழச்சி கொடுத்து விடுங்க. ஓப்பன். சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது.
சட்டப்படி சட்டப்படி குத்தி விடும்டா. அழகுடா அழகுடா அழகுடா. மாடு பிடி மாடு.
பிடாரம்பட்டி
கொல்லாத்தனை பிடிச்சிருக்காங்க இவனுக்கு தெரியுதா? முன்னாடி ஆட்டு மணிக்கு இல்லையே.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
குன்னத்தூர் சித்தன் பூசாரி
மாடு சூப்பர் மாடியா, அழகுயா, அற்புதம்யா.
கா புதுப்பட்டி பழனிசாமி வீட்டுக்கு வந்த மாடு. குன்னத்தூர் சித்தன் பூசாரி மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. கரகமாடி காடப்பன் கருப்பர் மாடு. மாடு வெட்டி விடுறது.
ஊராட்சி மன்ற தலைவர் முத்துக்கால மாடு வருது. கல்லம்பட்டி ஊராட்சி தலைவர் மாடு வெற்றி பெற்றது.
பொன்னமராவதி தெற்கு ஒன்றியம் சி சரவணன் அவர்களுக்கு வந்த மாடு. மாறுபட்டு மந்தை கருப்பர் மாடு. சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது. பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
கம்பாலிப்பட்டி கம்பாலிப்பட்டி கவிராஜ் நினைவாக இந்தியன்
மாவட்ட கவுன்சிலர் பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்தியன் மாடியா. கம்பாலிப்பட்டி கவிராஜ் நினைவாக இந்தியன் இந்தியன் மாடு. டேய், இன்னொரு விஷ பூச்சி. டேய் தம்பி, ஏதோ ஒரு விஷ பூச்சி உள்ள நுழைஞ்சிருச்சு. அஞ்சாறு ஐயா ஐயா, ஏதோ ஒரு விஷ சந்து, வேற ஏதோ வேற நாட்டுல இருந்து ரெண்டு மூணு பூச்சி வந்துருச்சு. டேய், அந்த பூச்சி அடிச்சு கொள்ளுகிறான். முருகா முருகா, இடுப்பு அடிவற்ற போதுடா. இந்த பூச்சி ஊர பறந்து போகுது பாரு. போகுடா அப்படி. அம்மன் குறிச்சி வீரகோனார் நல்லையா மாடு. டேய், இவங்களுக்கு விபூதி செலவு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா வரும். அம்மன் குறிச்சி வீரகோனார் நல்லையா மாடும் வெற்றி பெற்றது.
சிவா மாடு வருது. மாடு வெற்றி பெற்றது.
செங்குட்டு வகைரா
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கங்காணி பத்திரையில பேச்சு மாத்துறது,
அழகுடா. Super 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 super. மாடு பிடி மாடு. திண்டுக்கல் மாவட்டம் முத்தம்பட்டி பி எம் காலை. முத்தம்பட்டி பி எம் காலை. சூப்பர். ஐயா ஐயோ, அடி அடிவத்திலே முடிச்சு குடி போச்சா.
பேச்சு மாத்துவாமா?
மாடு வெட்டி பெற்றது. பொன்னமராவதி கம் கோர்ட் நீதிபதி சார்பாக இலுப்பூர் வளையவட்டி நாகராஜ் பூசாரி மாடு. டேய், பொம்பளை பிள்ளைய கூட இப்படி ஜோடிக்க முடியாதா?
இந்த மெடிக்கல் டீம்ல எத்தனை இருக்குன்னு
மாடு வெட்டி விட்டது. மண்டபம் முருகப்பன் அண்ணன் மாடியா. மாடு வெட்டி விட்டது. புகழ் சூரிய மாணிக்க மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
மாட்டின் பேர் குதிரை. மாடு வெட்டி விட்டுறது. சின்ன சீர் மாடு வெட்டி விட்டுறது. கா புதுப்பட்டி சித்த அப்போ மருது மாடு வருது. Super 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 super. மாடு பிடி மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. கோட்டை பெருமாள் குரூப் கடைசி அஞ்சு மாடு. Super super. Tie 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 வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா, ஓசிலே ஓட்டா. டேய் டிக்கிய மேல ஏத்துக்கடா, சண்டால போயிடலாம். கையில விடுறா, டிக்கிய மேல ஏத்துறா, அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிடும். காலா புதுப்பட்டி வீட்டுக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் எம் இடைப்பட்டி மணிக்கோனார் மாடு. வேலங்கருப்பு கோயில் மாடுப்பா. Super super super. மாடு புடி மாடு. கே முருகேசன் சார் வந்த மாடு. வையாரடி படுத்தகுடி மாடு புடி மாடுப்பா. கருப்பர் மாடு புடி மாடு. ஆலயல் நரிக்காடு காத்தழகு மாடு. மாடு வெட்டி. மதுரை ஜெயந்திபுரம் எஸ் சரவணன் கணேஷ் மாடு. அழகா அழகா மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது. பகவாண்டிப்பட்டி தென்கரை கோயில் கடை ஆறுமடா மாடு வெட்டி விட்டுறது. ஐயா தம்பி புதுக்கோட்டை மாவட்டம் ஆர் சீகம்பட்டி முருகேசன் மாடு. Super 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 super.
காவலர்கள் வந்து சாப்பிடுங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
ஓபிக்கு வந்துருங்க. காவல்துறை மாடு திரும்புது, மாடு திரும்புது, மாடு கேட்டாட கேட்டாட.
சூடான பிரியாணி சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
நாற்பது பட்டி ராஜா விஜய் சாந்தி வீட்டுக்கு வந்த மாடு. நீங்க புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரியா.
தம்பி சண்டை ஓட்டா வெளியே திருப்பாங்க. ஆனா அந்த கண்ணு கண்ணு குடிக்கு தான் சண்டை ஓட்டுக்காங்க.
மாடு வெற்றி பெற்றது.
கண்ணு சப்பட்டு மணீஸ்வரன் மாடு.
நாற்பது பட்டி கண்ணுச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு. சும்மா ஒரு நிமிஷம். நாற்பது பட்டி கண்ணுச்சாமி வீட்டுக்கு மாடு.
மாடு வெட்டி விட்டுறது.
கண்ணுச்சாமி மாடு வெற்றி பெற்றது. நாற்பது பட்டி கண்ணுச்சாமி.
ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா. சூப்பர் மாடு புடி மாடுவா.
அற்புதம்யா, அற்புதம். மாடு புடி மாடு, மாடு ஆழகா ஆழகா மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
வார்பட்டு ராசு மாடு வெற்றி பெற்றது.
வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு செல்லியம்பட்டி மணி
ஆடுறா ஆடுறா ஆடுறா, அழகுடா, அற்புதம்டா, சூப்பரா சூப்பரா.
கட்டாண்டிவட்டி கே சிங்காரம். தம்பி பின்னால தள்ளி போயிடுறான். என்னடா அந்த பள்ளிக்கூடத்து போய் இங்கே தெரியா. சூப்பர் சூப்பர். விட்டுறாத தம்பி, விட்டுறாத, அப்படியே நாட்டிக்கிட்டே போயிரு. மாடு புடி மாடு.
நாற்பது குன்னத்தூர் மாடு
குன்றத்தூர் தேங்காய் வெட்டு ரவி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
குமார் மாடு. மாட்டின் பேர் வேல். மாடு வெட்டி விட்டது.
நாற்பது பட்டி ஊமையாண்டி ஒரு கோவில் மாடு. நாற்பது பட்டி ஊமையாண்டி வகையரா அழகு அவர்களுக்கு வந்த மாடு. சூப்பர்யா, அழகியா, சூப்பர் புடியாரியா, அற்புதம்யா, என்ன அழகு ஆடாடா மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு. ஸ்ரீ சாத்தகற்பர் கோயில்கால எம்ஜிஆர் குட்டை.
மாடு
காப்புதுப்பட்டி காப்புதுப்பட்டி நாட்டாவுல மாட்டின் பேர் மைனா. மைனா மைனாவா பறந்துருச்சியா.
பூங்குன்ற நாடு ஸ்ரீ பூங்குன்ற நாயகியா சூப்பர்யா மாடு வெட்டி விட்டுறது.
ராமுகால வருது, புடிச்சுப்பார்.
காலாப்பூர் ஆர்பி ஆர் எஸ் ராமுகாலை மாடு வெட்டி விட்டுறது.
வெற்றி பெற்றது.
புகழ் மாடு வடமாடு புகழ் திண்டுக்கல் மாடு பெரிய பாலப்பட்டி ஆண்டியப்பன் மாடு மாடு வெட்டி விட்டுறது.
மாடு பொடி மாடு.
சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் மாடியா. சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் உரத்துப்பட்டி மாடு மாடு வெட்டி விடுறது.
அஞ்சுலிப்பட்டி ராம கர்த்தான் மாடு வெற்றி பெற்றது.
கொப்பனாப்பட்டி ஈஸ்வரி ஆடியோஸ் மாடு மாடு வெட்டி விடுறது.
மின்னமலப்பட்டி அழகு செல்வ மாடு வீரா தம்பி. சூப்பர்யா, அழகையா, சூப்பர் மாடு. மாடு
வளையம் பள்ளம் ஆர்த்தி ஆடியோஸ் சின்ன மாடு. மாட்டின் பேர் மின்னல். மின்னல் அழகுடா மாடு வெட்டி விட்டுறது.
அரசு வழக்கறிஞர்
சட்டப்படி போட்டுற
அண்ணே சட்டப்படி பெற்ற அரசு வழக்கறிஞர் மாடு பி குமார் மாடு வெற்றி பெற்றது.
பெயரே கிடையாது. பொன்னமராவதி இந்திரா நகர் ஆர் எம் பாலாஜி.